அந்த எட்டு வருஷமாக நாங்கள் பண்ணுறோம். ஆறு சாங் பண்ணியிருக்கோம். அது பே ஏரியா குரல் கூடத்தில் ஒவ்வொரு தடவை ஒவ்வொரு புதுசு புதுசாக பாட்டு பிறக்குது. அது வந்து அவர் வந்து ஆடிட்டோரியம் புக் பண்ணால் கால் பண்ணிட்டு. கடவுளோட அருள், திருவள்ளுவர் அருள், இவரோட எஃபர்ட்ஸ், வருஷம் வருஷம் ஒரு சாங் வருது. ஸோ
அது பெருசாக உலகம் பூரா ரீச் அவுட்டும் ஆகுது. ஸோ வாழ்த்துக்கள் உங்களுக்கு. ஸோ
இப்போ நீங்கள் கேட்க போகிறது இது வரைக்கும் கேட்காத இந்த வருடத்துக்கான புதிய பாடல். ஒரு சின்ன ஒரு தாட்டோட இந்த சாங்கை எப்படி பண்ணலான்னு யோசிச்சிட்டே இருக்கும்போது திருமுடி சாருக்கு ஃபோன் பண்ணேன். அப்போ அவர் சொன்னார், சார் உங்கள் உங்கள் பாட்டை பாடி உங்கள் பாட்டெல்லாம் யூடியூப்பில் பார்த்துட்டு தான் என்னோடய பேத்தி is blessed with the granddaughter கேட்டுட்ருக்கா, அதுதான் அவ அதை அதை வச்சாதான் அவள் வந்து காமாக இருக்கா, குழந்தைகளுக்கு பிடிச்ச மாதிரி குழந்தைகளுக்காக தாலாட்டுற மாதிரி ஏதாவது பாட்டு திங்க் பண்ணுங்க அப்படின்னாரு. அடடா, நான் ஸ்லைட்டாக திங்க் பண்ணி வச்சிருந்த லாஜிக் அப்படியே கரெக்டாக கொண்டு வந்து ஒரு லீடு கொடுத்தாரு. அந்த குரலோட தான் இந்த பாட்டு ஸ்டார்ட் ஆகும். நான் என்ன குரல்னு சொல்ல மாட்டேன், நீங்கள் அதை கேட்கணும். ஆனால் இதுக்கு ஒரு இந்த சாங்கில் வந்து நான் இமேஜின் பண்ணது வந்து hopefully the kids will deliver. The divine மதரோட தாலாட்டு, அம்மாவோட தாலாட்டு இந்த பாட்டில் அப்படியே போகும். அது அப்படியே ஃப்ளூட்டில் அந்த குழந்தை அழறது ஒரு லலபி, அதே மாதிரி ஒரு அன்னை டிவைன் மதரோட தாலாட்டு ப்ளஸ் திருக்குறள் எல்லாம் சேர்ந்து ஒரு ஸ்ட்ரிங் செக்ஷனோட you're gonna to hear. இந்த சாங்கை நான் வந்து I want to dedicate to three group of people. எழு பிறப்பு, அதாவது திருவள்ளுவர் சொல்கிறாரு அப்ரிங்கிங் ஆஃப் கிட்ஸ், அந்த அந்த திருக்குறள் வரும், ரெண்டாவது திருக்குறளாக வரும் இந்த பாட்டில். நீங்கள் குழந்தைய வந்து நல்ல முறையில் வளர்க்குறதுங்கிறது சாதாரண விஷயம் இல்லை. அது எந்த அளவுக்குங்கிறனா, ஒரு ஜென்மத்தில் நீங்கள் ஒரு குழந்தைய நல்லா வளர்த்துட்டீங்கன்னா அது உங்களுக்கு ஏழு ஜென்மமும் அதோட ப பயன் வரும் அப்படிங்கிறாரு. அப்படி தான் பேரண்ட்ஸ் வளர்க்கணும், அவ்வளோ முக்கியம். அந்த மாதிரியான பேரண்ட்ஸ் எல்லாம் தான் நீங்கள் உங்கள் குழந்தைகளை கொண்டு வந்து அவங்கள என்கரேஜ் பண்ணி திருக்குறள் காம்படிஷனில் பார்ட்டிசிபேட் பண்ண வச்சு அவங்க அவங்கள அடுத்தடுத்த ஸ்டேஜுக்கு கொண்டு போகிறீங்களே, இந்த சாங் முதல்ல உங்களுக்கு நான் அர்ப்பணிக்கிறேன். ரெண்டாவது, இந்த சாங்கை நான் கம்போஸ் பண்ண ஆரம்பிக்கும் போது you know எனக்கு வந்து வீசா வந்து சாட்டர்டே மட்டும்தான், ஆனால் அவ்வளோதான் டைம், நிறைய ஆக்டிவிட்டீஸ் எல்லாருக்கும் போயிட்டுருக்கு. ஸோ இந்த சாங்கை வந்து அந்த அந்த பர்டிகுலர் இன்டர்வலில் தான் நான் வந்து குழந்தைகளுக்கு சொல்லிக் கொடுக்க முடியும். இங்கே இருக்கிறவங்க எல்லாரும் ஹை ஸ்கூலர்ஸ், இருபத்தி நாலு மணி நேரம்னா அவங்களுக்கு முப்பது மணி நேரம் ஆக்டிவிட்டி இருக்குது. அதை வச்சுக்கிட்டு மத்தியான டைம் டூ டு த்ரீ வருவாங்க. உச்சி வெயில் இருக்குங்க.
Thirukkural, அந்த திருக்குறளை வந்து ப கற்றுக்கிட்டு பாடி, அதை மட்டும் இல்லை, அவங்க வீட்டுக்கு போனதுக்கப்புறம் ரெண்டு மூணு கரெக்ஷன்ஸ்லாம் சொல்லுவேன், இது எப்படி பாடாத அப்படி பாடு. ஏன்னா because அந்த ஐட்ரேஷன்ஸ்லாம் உங்களுக்கு அந்த சாங்ஸ் வரும். அந்த மாதிரி கொண்டு வந்து இந்த சாங்கை டெலிவர் பண்ணுறாங்க. ஸோ இவங்களுக்கு I'm just இதை நான் இவங்களுக்கு அர்ப்பணிக்கிறேன், ஏன்னா இது சாதாரண விஷயமே கிடையாது. மூணாவதுங்க, last but not the least, நாங்களாவது அப்ரிசியேஷன் வாங்குறோம், நீங்கள் கை தட்டுறீங்க, இந்த குழந்தைகள் கை தட்டுறாங்க, பேப்பரில் பேர் வருது, what ever. இதுக்கெல்லாம் பின்னாடி ஒரு குரூப் ஆஃப் பீப்புள் இருக்காங்க. அவங்க யாருன்னா இவங்க பேரண்ட்ஸ். ஸோ இந்த குழந்தைகளை வந்து மோட்டிவேட் பண்ணி ஒரு சின்ன ஒரு ஒரு இது நீங்கள் போட்டால் போதும், என்னத்தை திருக்குறளை பாடி இப்படி போனால் முடிஞ்சு போச்சு. இவங்க கூப்பிட்டப்ப வந்து இவங்களை கூட்டிகிட்டு போய் விட்டுட்டு பிக்கப் பண்ணி ட்ராப் பண்ணி, it is not an easy thing. So அந்த பேரண்ட்ஸ் ஒரு இன்ட்ரெஸ்ட் போட்டு இவங்களை இங்கே கொண்டு வந்திருக்காங்க பாருங்கள், அவங்களுக்கு என்னுடைய royal salute. So I don't call a name of one parent miss ஆகிடும். ஸோ இவங்களோட பேரண்ட்ஸ் எல்லாருக்கும் இதை நான் அர்ப்பணிக்கிறேன். இதோடு இந்த சாங்குள்ளே போகலாம்.
குழலினிது யாழினிது என்பதம் மக்கள் மழலை சொல் கேளாதவர்.
நோவது எவன்? மயிர் நீப்பின் வாழா கவரி மான்னார் உயிர் நீப்பர் மானம் வரின். நயன் சார நன்மையின் நீக்கும் பயன் சார பண்பில் சொல் பல்லாரகத்து. அழுக்காறு உடையார்க்கு அது சாலும் உண்ணார் வழுக்காயம் கேடீர்வது. அற்றவர் என்பார் அற்ற மற்றையார் அற்றாக அற்றதில. குழலினிது யாழினிது என்பதும் மக்கள் மழலை சொல் கேளாதவர். தந்தை மகற்காற்றும் நன்றி அவையத்து முந்தி இருப்பச் செயல். குழலினிது யாழினிது என்பதும் மக்கள் மழலை சொல் கேளாதவர். மருந்தும் பிறர்கேடு சூழற்க சூழின் அரண் சூழும் சூழ்ந்தவன் கெடு. இலனென்ற தீயவை செய்யற்க செய்யின் இலனாகும் மற்றும் பெயர்த்து. கண்ணோட்டம் இல்லவர் கண்ணிலர் கண்ணுடைய கண்ணோட்டம் இன்மையும் அழச் சொல்லி அல்லது இடித்து வழக்கறிய வல்லார் நட்பு ஆய்ந்து கொள. பொறிவாயில் ஐந்து வித்தான் பொய்தீரொழுக்க நெறி நின்ற நீடு வாழ்வார். ஒரு பசியும் ஆவா பிணியும் சிறு பகையும் சேராதிழ்வது நாடு. குழலினிது யாழினிது என்பதம் மக்கள் மழலை சொல் கேளாதவர். எழுபிறப்பும் தீயவை தீண்டா பழி பிறங்க பண்புடை மக்கட்பெறின். தந்தை மகற்காற்றும் நன்றி அவையத்து முந்தி இருப்பச் செயல். குழலினிது யாழினிது என்பதம் மக்கள் மழலை சொல் கேளாதவர்.
நான் இந்த ஜேர்னியை பற்றி நான் சொல்லணும். ஃபர்ஸ்ட் வந்துட்டு um, இப்படி ஒரு டீம் இருக்குது அப்படிங்கிறது எனக்கு I'm well aware of. அப்புறம் நாங்கள் இந்தியா ஒரு சில காரணத்துக்காக போயிட்டு ஒரு மூணு வரு வருஷம் அங்கே இருந்தோம்.
ஓகே.
அப்போ வந்து நான் சென்னையில், நாங்கள் ஒரு அவுட்ஸ்கர்ட் ஆஃப் சென்னையில் நாங்கள் இருக்கோம், ஆஹ் ஒரு சபர்பன் மாதிரி. ஸோ அங்கே வந்து ஒரு வாட்ஸ்அப் குரூப் இருக்குது, எங்களோட அசோசியேஷன் வாட்ஸ்அப் குரூப். அதில் வந்து திருக்குறள் சாரோட டீம் வந்து பெர்ஃபார்ம் பண்ணுற ஒரு லிங்க் வந்து யூடியூப்பில் வந்தது. ஆஹ் அதுக்கப்புறம் நான் அதை வந்து எக்ஸ்ப்ளோர் பண்ணி பார்த்துக்கிட்டே இருந்தேன். அந்த இதை ஆஹ் என்னை அறியாமல் நான் அழுதுகிட்டே இருந்தேன் அந்த அதை கேட்டதுக்கப்புறம். அப்புறம் நான் பே ஏரியாவுக்கு வந்து இந்த ஜூன் மாதம் வந்தோம், two thousand twenty four.
ம். ஓகே.
But எனக்கு எனக்கு எப்படியாவது இவரை போய் பார்த்து நான் ஒரே ஒரு வார்த்தை தான் பேசணும்னு நினச்சேன்.
ம்.
அப்புறம் சாரோட டீம் அங்கே மொத்தமாக நின்றுட்டு இருந்தாங்க. போயிட்டு சொன்னேன், அந்த குழந்தைங்களோட பாடல் வந்து என்னோட செவி வழியாக போய் என்னோட இதயத்தை தொலைச்சு என்னோட ஆன்மாவை தொட்டுச்சு சார்.
ம்.
அந்த நிமிடம் வந்து நான் முடிவு பண்ணேன், என்னோட குழந்தைய வந்து அவர்கிட்ட இன்ட்ரடியூஸ் பண்ணணும்னு சொல்லிட்டு.
ஓகே.
என் பேர் ரிதன்யா ராஜேஷ் பாபு. நான் வந்து ஐந்தாம் வகுப்பு படிக்கின்றேன்.
பரவாயில்லையே, தூய தமிழ்ல பேசுவியா நீ? Very good. சரிடா, உனக்கு பிடிச்ச ஏதாவது திருக்குறள் ஞாபகம் இருக்கா?
பிடித்த திருக்குறள் வந்து அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு. பொருள்: எழுத்துக்கள் எல்லாம் அகரத்தில் தொடங்குகின்றன. அதுபோல உலகம் தொடங்கி தொடக்கிறது. நன்றி.
வணக்கங்க, என் பேர் சுதாகர். எனக்கும் சங்கீதத்துக்கும் சம்மந்தமே கிடையாது. ஃபஸ்ட்டு மோட்டிவேஷன் ஃபேக்டர் வந்து பார்த்திங்கன்னா என் பொண்ணு ஆஹ் அவ வந்து குறள் இங்கே சொல்ல ஆரம்பித்ததுல தான் வந்து ஸ்டார்ட் ஆச்சு. ஸோ அதுக்கப்புறம் பிரதீப் சாரோட வந்து இதோட வந்து ஜாயின் பண்ணணும்னு அவள் ஒத்த காலில் நின்று என்னென்னமோ அடம் பிடிச்சி எதோ பண்ணா. But like at last we catch hold of him. I pray God like இந்த மாதிரி ஒரு வழி கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்கு தான் வந்து இதெல்லாம் நடந்திருக்கு அப்படிங்கிறத ஃபீல் பண்ணேன். அவள் வந்து எடுத்துகிட்டு போய் அவளோட கமிட்மெண்ட்டும் சாரோட complete the way he does that like அதான்.
நான் வந்துட்டு பிரதீப் சாரோட மியூ பிரதீப் அங்கிளோட மியூசிக் வந்து நான் ரொம்ப இன்ஸ்பயர் ஆனேன். அண்ட் then எனக்கு நான் பண் நான் இந்த குரூப்பில் இருந்து ஜாயின் பண்ணியே ஒன் இயர் ஆயிரு ஆயிடுச்சு. பிடிச்ச திருக்குறள் வந்துட்டு ஈவார்க்கு நெண்டாம் தேற்றம் இருந்து இறந்துகொள் மேவார் இலாக்கடை. அதோட அர்த்தம் வந்துட்டு இறப்பவங்க இறப்பவர் இல்லைன்னா அவங்கக்கிட்ட கொடுக்கறதுக்கு ஏதாச்சும் புகழ் இருக்கா?
ஏற்கனவே எல்லாருக்கும் தெரிஞ்சது தான். She knows thousand three thirty. இப்போ வந்து என்னென்னா நம்பர் சொன்னால் குறள் சொல்கிற லெவலுக்கு இருக்கிறா. செவன் எயிட்டி சிக்ஸா?
செவன் எயிட்டி சிக்ஸ் வந்துட்டு முகநக நட்பது நட்பன்றி நெஞ்சத்து அகநக நட்பது நட்பு.